இது வந்து ஒரு கவனிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா பாண்டியர்கள் இந்த பக்கம் முழுவதுமே பார்த்துக்கிட்டோம்னா ஒரு சதுர வடிவத்துல ஒரு வட்ட வடிவமான ஆவுடை இருக்கும்.
இது உள்ள விட்டு இதை ஷேக் பண்ணுங்க.
இது மாதிரி பாக்குறன்றது ஒரு அரிதான விஷயம். ஒரே இதுல ரெண்டு பார்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, உள் ஒடுங்க கொடுத்துருக்காங்க.
இல்ல அதை எடுங்க, ஷேக் பண்ணுங்க. கடப்பாரை விட்டு லைட்டா தூக்கி கால் பார்த்துங்க.
இது கொஞ்சம் கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் அரிதான ஒரு அமைப்பு தான்.
ஆ தூக்குங்க, வெளியே
இதை உள்ள இருக்கக்கூடிய பானம் இப்ப எடுக்கிறாங்க. இந்த மேல இருக்கக்கூடிய இந்த ஒரு குழிவுமே ஒரு வித்தியாசமான அமைப்பு.
வெளியே இழுங்க, வெளியே இழுங்க. எல்லாம் இப்படி இப்படி கையை பிடிச்சி வெளியே
இது எங்குமே பார்த்தது, இது வரைக்கும் பார்த்ததில்லை, நாம எடுத்த வரைக்கும் பார்த்ததில்லை.
இழுங்க, இழுங்க.
அந்த முன்னாடி இருக்கக்கூடிய பிரம்மசூத்திர குறியீடு இந்த அமைப்பு கொஞ்சம் கொஞ்சம் மாறுபட்டதா இருக்குது.
ஒரு குத்து குத்துங்க.
அருமையான ஒரு அமைப்பு.
சாமி மேல பண்றாங்க.
இந்த இதுவுமே பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சாதாரண கல்லுல ஒரு நம்ம இந்த சுக்கான் மாதிரி ஒரு அமைப்பிலான ஒரு கல், அருமையான ஒரு திருமேனி.
சாமி மேல படாது. ஒரு குத்து குத்துங்க. நல்லா நல்லா சாமி மேல
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, குடல் இலங்கு குருமணி போற்றி, தென் தில்லை மன்றில் உள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, ஆரூரமந்த அரசே போற்றி, சீராட்டிருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
என்ன உள்ள போய் எடுத்துடவா? சரிங்க சரிங்க, ஓகே.
அடுத்த வீட்டுல போய்
சாயந்தரம் வச்சு.
கோவிலுங்கய்யா, பியூர் கோவில், கோவிலுங்கய்யா. நாங்க என்னது அங்க தூண் மாதிரி வச்சிருக்கீங்களா, அது என்னது?
அது வந்து இருளப்ப சாமி, இது கூட சேர்ந்தது.
இப்போ நீங்க எல்லா பூஜை செஞ்சது எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா, அதாவது லிங்கம் வந்து உள்ள இருக்காருங்க, அவர் வந்து வெளியில வந்து தோண்டி எடுக்கணும், அதுக்காக தான் இந்த பூஜைகள்லாம் பண்றாங்க. நான் எப்பவுமே ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணணும்னா அதுல வந்து சரியான ஒரு ஆட்களை வச்சுதான் நம்ம பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா சிவநாயனார் ஐயா பார்த்தீங்கன்னா அந்த சரியான ஒரு முறைப்படி எல்லாமே செஞ்சாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்தி அந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுலாம் எல்லா பக்கமும் விட்டுருக்காங்க. அதாவது எட்டு திசைகள்லையும் புழிஞ்சு விட்டுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பூஜை பண்ணாங்க. பார்த்தீங்களா, ஒரு பூஜை பண்ணி ஒரு பதியம் படிச்சு தான் அடுத்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. சும்மா வந்து நம்ம தோண்டக்கூடாது. நாம பருத்திச்சேரில் அன்னைக்கு தோண்டினது எதுக்கு அப்படின்னா, உள்ள ஆவுடை எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு தான் தோண்டணும். அதுக்காக தான் நான் சொல்றது, எப்பவுமே நாம ஒரு விஷயம் பண்ணோம்னா அந்த ஆட்களை வச்சு தான் நம்ம பண்ணணும். அதுக்காக தான் இப்போ தோண்டிட்டு இருக்காங்க. ஆஹ் அடுத்து கொஞ்சம் கொஞ்ச நேரத்துல சாமியை வெளியில தோண்டிட்டு சாமியை வந்து நம்ம வெளியில எடுத்துடலாம்.
முக்கியமா கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்ப இந்த பிரம் இந்த கீழே இருக்கக்கூடிய ருத்ரபாகம், இது வந்து விஷ்ணு பாகம். இந்த பாகத்துல உட்காரக்கூடிய இந்த ஆவுடை ஒரே அமைப்புல கொடுத்துருக்குறாங்க.
இது உள்ள விட்டு
இது வந்து ஒரு கவனிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா பாண்டியர்கள் இந்த பக்கம் முழுவதுமே பார்த்துக்கிட்டோம்னா ஒரு சதுர வடிவத்துல ஒரு வட்ட வடிவமான ஆவுடை இருக்கும்.
இது உள்ள விட்டு இதை ஷேக் பண்ணுங்க.
இது மாதிரி பாக்குறன்றது ஒரு அரிதான விஷயம். ஒரே இதுல ரெண்டு பார்ட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்க, உள் ஒடுங்க கொடுத்துருக்குறாங்க.
இல்ல அதை எடுங்க, ஷேக் பண்ணுது.
இது கொஞ்சம் கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் அரிதான ஒரு அமைப்பு தான்.
கடப்பாரை விட்டு லைட்டா தூக்குங்க.
இது உள்ள இருக்கக்கூடிய பானம் இப்ப எடுக்கிறாங்க. இந்த மேல இருக்கக்கூடிய இந்த ஒரு குழிவுமே ஒரு வித்தியாசமான அமைப்பு.
வெளியே இழுங்க, வெளியே இழுங்க. இல்ல இப்படி இப்படி கையை போட்டு கையை
இது எங்குமே பார்த்தது, இது வரைக்கும் பார்த்ததில்லை, நாம எடுத்த வரைக்கும் பார்த்ததில்லை.
இழுங்க, இழுங்க.
அந்த முன்னாடி இருக்கக்கூடிய பிரம்மசூத்திர குறியீடு இந்த அமைப்பு கொஞ்சம் கொஞ்சம் மாறுபட்டதா இருக்குது.
ஒரு குத்து குத்துங்க.
அருமையான ஒரு அமைப்பு.
சாமி மேல பண்றாங்க.
இந்த இதுவுமே பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சாதாரண கல்லுல ஒரு நம்ம இந்த சுக்கான் மாதிரி ஒரு அமைப்பிலான ஒரு கல், அருமையான ஒரு திருமேனி.
சாமி மேல படாது. ஒரு குத்து குத்துங்க. நல்லா நல்லா சாமி மேல
ஆஹ் மேல் ஒரே பாகத்துல கொடுத்துருக்காங்க, இரண்டு பாகமா கொடுப்பாங்க.
தங்கம் கேட்டாங்க.
இதுல ஒரே பாகமா கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு.
தங்கம் உள்ள தங்கம் வெள்ளி இருக்குன்னு சொன்னாங்கல்ல.
ஆஹ் இந்த சாமி இன்னைக்கு அறியாத ஆலயங்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய Ariyatha alayangal அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கோவை அரண்பணி அறக்கட்டளையும் இணைந்து இந்த திருப்பணியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
சாமி பையன் சாமி மேல ஐயா படாது, படல படல.
இந்த இடம் இருக்கக்கூடியது வந்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய நக்கமங்கலம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல.
இல்ல இல்ல, இப்ப நீங்க சாஞ்சிங்கன்னா அங்க கல்ல சேவ் பண்ண முடியும். இவ்வளவுதான் தலைவர். நீங்க இதை மட்டும் சேவ் பண்ணுங்க. அது சேவ் பண்ண வந்துருமா தனியா? நான் வந்துரும்.
இப்ப இதன் பக்கத்திலேயே பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு விஷ்ணு கோயிலும் இதனை அடுத்து இருந்தது.
இதை நீங்க இதை நீங்க விட்டுருங்க, இதை விட்டுருங்க.
அதனுடைய திருமேனிகளும் பக்கத்துல கிடைக்கப்பட்டிருக்கு.
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் ஒரே பக்கம் வெளியே இருங்க.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய செங்கல், அதனுடைய அமைப்பு, இந்த கோவிலுடைய கட்டுமானம், இதெல்லாம் பாக்குறப்ப நாம பிற்கால பாண்டியர்கள் காலத்தை சேர்ந்தன்னு உறுதிபட சொல்ல முடியும். அந்த நந்தியினுடைய அமைப்பும் முன் பக்கத்துல நாம பார்க்க முடியும்.
இந்த பக்கம் வந்துருங்க தலைவர். அது அதெல்லாம் போடுங்க.
இப்ப இதுல இன்னொரு கவனிக்கத்தக்க விஷயம் என்னன்னா, இந்த ஆலயம் அப்படியே சிதைவுபடாம இருக்கணும் அப்படின்னு இருக்கிற நிறைய இடம் மாறி இருக்குது இந்த சிவலிங்கம்.
வந்துட்டு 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 அவ்வளவுதான்.
ஆஹ் இருந்தாலும் இதை பாதுகாக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய எண்ணத்துல அப்படியே தரை மட்டத்துக்கு வச்சிருந்தாங்க.
ஆவடி இப்படி கவுத்து
இதை தான் நாம இன்னைக்கு Ariyatha alayangal அப்படின்னு இருக்கக்கூடிய அமைப்பினர் மூலமா நாம இணைஞ்சு இதை எடுத்து ஊர் மக்களுக்கு வழிபாட்டு கொடுக்க போறோம்.
ஆ இப்ப இதை விட்டுருங்க. இல்ல இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் விட்டுருங்க.
அதனோடு சேர்ந்து ஒரு மேற்கூரை அமைச்சு கொடுக்க போறோம் அப்படின்னு இருக்கிற தகவலையும் தெரிவிச்சுக்கிறோம்.
அங்க போயிருங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
மக்களே, இப்போ நம்ம சாமியை வந்து நம்ம மேலே தூக்குறோம்னு சொல்லியிருந்தோங்கல்ல, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள வந்து முழுவதும் பார்த்தீங்கன்னா சாமியை வந்து வெளியில எடுத்துட்டாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு சின்ன பதட்டம் இருந்துச்சு. அதாவது சாமி வந்து உள்ள இருக்காரா, அதாவது எவ்வளவு இருக்காரு, விண்ணமா இருக்காரான்னு நமக்கு தெரியல. ஏன்னா டைல்ஸ் போட்டிருந்துச்சு. இப்போ சாமியை பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள வந்து சாமியை வந்து எடுத்துட்டு இருக்காங்க.
இல்லைண்ணே உள்ள சரி தம்பி வாயுது தம்பி வாயுது ரெண்டு கழிச்சு வந்துருவாங்கல்ல, ரெண்டு கழிச்சு வந்துருவாங்க.
இதுல பார்த்தீங்கன்னா தெரியும், சாமியை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஓரளவு முழுவதும் தோண்டியாச்சு. இந்த சாமியை வந்து வெளியில எடுத்துட்டு நாம வந்து அவருக்கு அப்படியே பீடம் கட்டி அவரை வந்து மேலே ஏத்துறதுதான் அடுத்த வேலையா இருக்கும். பானத்தையும் ஆவுடையும் தனியா வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்ப நான் ஐயாட்ட சில சந்தேகங்கள் கேட்டிருந்தேன். இது என்ன, இதுல வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பு ஒரு காணப்பட்டது. அதனால வந்து ஐயாட்ட கேட்டேன் என்ன மாதிரின்னு. நான் சொல்றதோட ஐயா சொன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப இந்த சிவலிங்கங்கள் பொதுவாகவே பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு முறைப்படுத்தப்பட்ட அமைப்புல தான் இந்த சிவலிங்கத்தினுடைய பானம் வடிவமைக்கப்படும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்ப இதுல இந்த கீழே இருக்கக்கூடியது வந்து பிரம்ம பாகம், இது விஷ்ணு பாகம், இது ருத்ர பாகம். இது மூன்று பாகங்களை உள்ளடக்கியதா இது இருக்கும். இந்த பிரம்ம பாகம் அப்படின்னு இருக்கிறது எப்பவுமே இந்த ஆவுடை, பொதுவா இந்த ஆவுடை இந்த இடத்துல அமரும். இந்த ஆவுடைக்கு கீழ் பக்கமா இது மண்ணுக்குள்ள போற மாதிரியான ஒரு அமைப்பை வச்சிருப்பாங்க. இந்த இடத்துலதான் அந்த ஆவுடைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த தண்ணி கொட்டக்கூடிய கோமுகத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல பொருந்தும். ஆனா சில இடங்கள்ல இதோட இந்த பிரம்ம இந்த பிரம்ம பாகம் விஷ்ணு பாகம் ரெண்டுக்கு சேர்த்தும் கூட ஆவுடை பெரிய அளவுல செய்யக்கூடிய அமைப்பையுமே நாம பார்க்க முடியும். சிவலிங்கத்துல முன் இந்த ஒரு அரை பாகத்துல இந்த நான்கு இந்த நான்கு பாகத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த எட்டு பாகம் சொல்லக்கூடிய விஷ்ணு பாகம், இந்த ருத்ர பாகத்துல நேரா அதை மையப்படுத்தி பிரிச்சிருப்பாங்க. இந்த பிரம்மசூத்திர குறியீடுன்ற அமைப்பு. இந்த பிரம்மசூத்திர குறியீட்டுல ரெண்டு மூணு வகை, நிறைய வகைகள் பார்க்க மிக குறிப்பிட்டிருக்கக்கூடியது இப்படி மேலே ஏறி கீழே எழும்பும். சில இடத்துல இப்படி மேலே ஏறி இந்த இடத்துல ஒரு குமிழ் வந்து வரும். சில இடத்துல இப்படி வந்து இந்த பல்லவர்கள் காலம் இந்த தொண்டையை சைடு, தொண்டை மண்டலம் சைடு போயிட்டோம்னா கொஞ்சம் ஒரு டைப் ஆஃப் சிவலிங்கத்துல இதுல மேலே ஏறி இதுல அப்படி கீழே இறங்கி வரக்கூடிய அமைப்பு பார்க்க முடியும். ஆஹ் அதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டாலும் இந்த பக்கத்துல இருந்து இது பிற்கால பாண்டியர்கள் காலத்துல செய்யப்பட்ட நம்ம தாராளமா சொல்ல முடியும். இந்த நந்தியினுடைய அமைப்பும் இந்த ஆவுடையினுடைய அமைப்புமே அதை தாராளமா சொல்ல முடியும். இந்த ஆவுடைய இந்த சிவலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் மிக குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த மேல இருக்கக்கூடிய இந்த அமைப்பு தான் ஒரு வித்தியாசம். இதுவரையிலும் நாங்க இதுவரைக்கும் பார்த்ததுல எங்கேயுமே பார்த்ததில்ல இந்த அமைப்பு. பொட்டு மாதிரி ஒரு அமைப்பு பாருங்க. எப்பவுமே இந்த பக்கம் தென்காசி ஆஹ் சங்கரன் கோவில் இந்த பக்கத்து வந்த சிவலிங்கம் எல்லாமே மேல இருக்கக்கூடிய தலைப்பகுதி இவ்வளவு குமிழ் மாதிரி அமைப்பு, இந்த முட்டை மாதிரி அமைப்புல வராது. ஓரளவு கொஞ்சம் பிளாட்டா வரும். சம்டைம்ஸ் சில ஃபுல் பிளாட்லேயே வரக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். இந்த ஒரு அமைப்புமே இந்த பொட்டு மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புமே ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு, அருமையான ஒரு சிவலிங்க திருமேனி. இதற்கு வச்சிருக்கக்கூடிய ஆவுடையுமே ஒரு வித்தியாசமான கொஞ்சம் நல்ல அமைப்புல கொடுத்துருக்குறாங்க. இப்ப லேட்டஸ்டா வரக்கூடிய சிவலிங்கங்கள் எல்லாமே அந்த ஆவுடை ஒரே ஆவுடையில உள்பக்கமா குவிழ்ந்து வர்ற மாதிரி இரண்டு பாகமா போடுவாங்க. சில நேரம் பெரிய ஆவுடையை போடுவாங்க. இதுல இருக்கக்கூடிய ஆவுடை பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த ஒரே பார்ட்டா போட்டு இந்த இடத்துல அழகா வளைச்சு கொடுத்துருக்குறாங்க இந்த அமைப்பு. இந்த கல்லுமே கொஞ்சம் ஒரு தினுசான கல்லு தான். நம்ம அந்த சுண்ணாம்பு கல் மாதிரியான ஒரு அமைப்பு, அப்படி பொறு பொறுன்னு வர்ற மாதிரி ஒரு அமைப்பு. இந்த கல்லும் கொஞ்சம் வித்தியாசமான அமைப்பு. இப்ப இந்த சிவலிங்கம் இருந்ததுதான். ஆஹ் செல்வாங்கிட்டு வாங்க. இப்ப பொதுவாகவே இந்த சிவலிங்கங்கள் எல்லாமே இடம் மாற, திருமேனிகள் எல்லாமே இடம் மாறுறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த சிலைகள் நாம பிரதிஷ்டை பண்றப்ப அடியில வைக்கக்கூடிய அந்த எந்திர தகடுகளோடு சில நவரத்னங்கள், ஆஹ் சில பொன் பொருள் இது மாதிரி வைக்கக்கூடிய வழக்கம் இன்னைக்கு இல்ல, முன்பிருந்தே இருந்தது. அந்த வழக்கமெல்லாம் இருந்ததுனாலதான் சில சிவலிங்கங்கள் கோவிலுக்குள்ள இருந்தது, கொஞ்சம் பராமரிப்பு இல்லாம இருந்து இருக்கக்கூடிய செங்கல் கோவில்கள் இது எல்லாமே அவங்க பெரட்டி போட்டு அந்த திருமேனிகள் எல்லாமே பிரிச்சு போட்டதுக்கான காரணம் அதுவும் ஒண்ணு. நாம இப்ப இந்த இடத்துல அந்த சிவலிங்க திருமேனி பார்க்கும்போதே நமக்கு தெரியும், இந்த இடத்துல அது மாதிரி எந்த பொருட்களும் இல்லை.
இப்ப நிறைய இடங்கள்ல இந்த கோவில்ல இருந்து வெளியில எடுத்துட்டு போனது காரணம் வந்து அந்த உள்ள உள்ளதை எடுக்கணுன்றதுக்காக
ஆஹ் அது உள்ள நிறைய இருக்குன்னு சொன்ன ஒரு காரணம் தான். ஆனா நிறைய நம்ம அந்த ஆட்சி மாற்றம் அந்த சில காரணங்கள்னால அந்த திருமேனிகளை வந்து எடுத்து உள்ள இருக்கக்கூடிய பொருட்களை எடுத்த செய்திகளும் உண்டு. இப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய திருமேனி வந்து இடம் மாறி இருந்தது. இந்த இடத்துல இருந்து இது பூராமே இது பழைய செவுரு. இந்த பழைய செவுரு அப்படியே பாதுகாக்கணும் அப்படின்னு இருக்கிறதுக்காக வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல எந்த பொருட்களும் இல்லை அப்படின்னு இருக்கிறது தான் இன்னொரு முறையை தெளிவாக சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
தெரியும். சரிங்க.
இப்ப இந்த இடத்துல இந்த நந்தியம்பெருமான் அப்படின்னு இருக்கிறதும் ரொம்ப ஒரு பழமையான ஒரு அமைப்பில் இருக்கிறது. இந்த பக்கத்துல இந்த இது பக்கத்துல கண்டிப்பா ஒரு குளக்கரையும் அதன் பக்கத்துல ஒரு ஆலயமும் இதனை சார்ந்து இந்த கோவிலுக்காக கொடுக்கப்பட்ட அந்த நில தானங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கண்டிப்பா அந்த இடத்துல இருந்திருக்கும்ன்றதுதான் தெளிவான ஒரு விஷயம்.
ம் இருக்கும்.
நந்திக்கு போகணும்.
உத்தரவாசமங்க மாதிரி இருக்காரு ஐயா. அஞ்சு உத்தரவாசமங்க நடராஜர் முன்னாடி.
ஆவாய் கனகத்திரளே போற்றி. சிற்சபேசா திருச்சிற்றம்பலம் பூழியர் கோன் வெப்பொழித்த புகலியர் கோன் கழல் போற்றி. ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும்.
நான் முகன் முதலாவானவர் தொழுதழ ஈரடியாலே மூலகலந்து நான் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமால் அன்று. அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகி முன் கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின்னெய்த்தும் ஊழி முதல்வ சய சய என்று. வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற்கு எளிதாய் வார்கடல் உலகின் யானை முதலா எறும்பீராய ஊனமில் யோனி உள்வினை பிழைத்தோம். மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தோம்.
கடந்த மாதம் வந்து நம்ம இங்க வந்து விருதுநகர் மாவட்டம் நக்கமங்கலத்துல வந்து சுவாமியை வந்து கீழே மண்ணுக்குள்ள இருந்தாரு. அவர் வந்து பிரதிஷ்டை வந்து பண்ணுவோம், கோவை அரண்மனை அறக்கட்டளை உதவியோட நான் வந்து நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அந்த நாள் வந்து இருக்கு. நம்ம இன்னைக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா கோவை அரண்மனை அறக்கட்டளை உதவியோட அறியாத ஆலயங்கள் இணைந்து சுவாமியை வந்து பீடத்து மேல அமர்த்தி வெளியே அதே மாதிரி நந்திய பெருமானுக்கு ஒரு பீடம் கட்டி மேற்கூரையிட்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு வருடங்களா மண்ணுக்குள்ள இருந்த சுவாமி வந்து இன்னைக்கு வந்து மேல வந்து வெளியில வந்திருக்கிறாரு. ஆஹ் இது எல்லாத்துக்கும் காரணம் மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த ஒத்துழைப்பு தான். அந்த ஒத்துழைப்பு மூலம் மட்டும்தான் எங்களால இவ்வளவு தூரம் வந்து பயணிக்க முடியுது. ஆஹ் இன்னைக்கு இந்த முழு காணொலியும் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த திருப்பணி காணொலி எல்லாமே பார்த்திருப்பீங்க. ஆஹ் தொடர்ந்து இது மாதிரி இன்னும் நிறைய சுவாமிகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நாம வந்து கோவை அரண்மனை அறக்கட்டளை உதவியோட நம்ம விரைவில் எல்லா சுவாமிகளையும் மீட்டெடுத்து திருமேனிகளை இந்த மாதிரி ஒரு பாதுகாப்புன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. தொடர்ந்து இந்த ஆதரவை எங்களுக்கு எப்பவுமே நீங்க கொடுக்கணும். அதுதான் நாங்க உங்ககிட்ட எப்பவுமே எதிர்பார்க்கிற ஒன்று.